கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம்.
சங்கீதம் 54:1. தேவனே, உமது நாமத்தினிமித்தம் என்னை இரட்சித்து, உமது வல்லமையினால் எனக்கு நியாயஞ்செய்யும். 2. தேவனே, என் விண்ணப்பத்தைக் கேட்டு, என் வாயின் வார்த்தைகளுக்குச் செவிகொடும். 3. அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். கொடியர் என் பிராணனை வாங்கத் தேடுகிறார்கள். தேவனைத் தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கார்கள். சேலா. 4. இதோ, தேவன் எனக்குச் சகாயர். ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார். 5. அவர் என் சத்துருக்களுக்குத் தீமைக்குத் தீமையைச் சரிக்கட்டுவார். உமது சத்தியத்தினிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்கும். 6. உற்சாகத்துடன் நான் உமக்குப் பலியிடுவேன். கர்த்தாவே, உமது நாமத்தைத் துதிப்பேன். அது நலமானது. 7. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலைக் கண்டது. ஆமென்.